அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நாம் பெர்க்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். PREXன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்சேஞ்ச் வந்துருக்கு, பெர்க்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து நம்ம 4-5 வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள். எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், எப்படி ரீசார்ஜ் பண்ணணும்னா இந்த இடத்துல வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். கூகுள் பே நம்பர் அனுப்பிச்சிட்டு இப்போ UPI transfer number போட்டிங்கன்னா ஆகிடும். அது ஆல்ரெடி பல வீடியோவில் சொல்லியிருக்கோம். பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பேஜில் வீடியோவுக்கு அட்டாச் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்பும் இருக்குது. இந்த ஆப்பை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? அது மூலியமாக கூட லாகின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்வீசஸ் இருக்குது. ஏதாவது உங்களுக்கு இஷ்யூ அப்படின்னா இந்த சர்வீசஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். மெசேஜ் டெலிகிராம் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன இஷ்யூ சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் லிங்க் இருக்குது இங்கே. இங்கே ஷேர் பண்ணிங்கன்னா உங்கள் லிங்க் இருக்கும். உங்கள் லிங்க்கை காப்பி பண்ணி மற்றவங்க லிங்க் ஷேர் பண்ணி ரெஃபர் கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த ஆப்ஷன்ஸ்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது வந்து விட்ரா ஆப்ஷன்ஸ். ஓகேங்களா? இது வந்து டெய்லி நமக்கு ஈவினிங் 6 மணி கரெக்டாக வந்து நமக்கு சிக்னல் கொடுப்பாங்க. எல்லாமே இந்த சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் தான் சிக்னல் வரும். ஓகேவா? இங்கே பாருங்கள், ஜாயின் கொடுத்தா ஜாயின் ஆகிடும். ரெண்டுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் ஜாயின் பண்ணிக்கோங்க, இதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கரெக்டாக ஈவினிங் 6 மணி ஆனால் ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு வந்துடும். இந்த டைமிங்கில் 6 to 9 trade பண்ணும். அப்போ தான் லாபம் கிடைக்கும். அதுவும் இவங்க சொல்கிற காயினில் ஒன் டைம் தான் ட்ரேட் பண்ண முடியும். சரிங்களா? 60 செகண்ட் தான். ஒரு 60 செகண்டில் நீங்கள் வந்து ஒரு சம் ப்ராஃபிட் பார்க்கலாம், நீங்கள் போடக்கூடிய அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரி. ஸோ நம்ம லோ கான்செப்ட் லோ இதில் தான் பண்ண சொல்லியிருக்கோம். 600 ரூபா மினிமம் பண்ணுங்கள் அப்படின்னா ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே பண்ணிக்கோங்க. அதுக்கு அளவுக்கு அதிகமாக பண்ணாதீங்க. இது வந்து ட்ரஸ்டடாக போயிட்டுருக்கு இது வரைக்கும். ஆனால் வந்து எந்த அளவுக்கு ட்ரஸ்டடான்னு சொல்லி நமக்கு தெரியல. எப்படி இவங்க சொல்கிற காயினில் வருதுன்னு சொல்லி தெரியல. இது வந்து விட்ரா தராமல் போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு எல்லாம் வந்துட்டுருக்கு. நிறைய பேர் மக்கள் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே வாங்க, விட்ரான்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணால் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்லாம் ஆட் பண்ணி வச்சுக்கணும். ஆட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இங்கே ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகும். இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு சென்ட் ஆகிடும். ஓகேவா? இங்கே பாருங்க, எனக்கு 2339 ரூபா இருக்குது. ஆல்ரெடி நேற்று நான் விட்ரா பண்ணி காமிச்சிருந்தேன். 740 ரூபா வந்து எங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு. 8 மணி ஆனால் கரெக்டாக வந்து 8 மணி ஆனால் விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? இங்கே 7:52 ஆச்சு. கொஞ்சம் வீடியோ அதுக்கு முன்னாடி மேக் பண்ணிக்கலாம்னு சொல்லி நான் மேக் பண்ணிகிட்டு இருக்கேன். 8 மணி ஆனால் டான்னு நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு அப்படியே ட்ரேட் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கும். இல்லை நீங்கள் பணத்தை இது பண்ணி வைங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரேடிங் இன்கம் கிடைக்கும். அதாவது 6% கிடைக்குதுங்க ட்ரேட் பண்ணும்போது. இப்போ 1000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன், 60 ரூபா. ஓகேவா? நம்ம எவ்வளோ பணத்தை உள்ளே லோட் பண்ணி வச்சுக்கிறோமோ 6% கிடைக்குது. இப்போ 2300 ரூபா இருக்குன்னா இதுக்கு 6% சொல்லி நமக்கு வந்து அந்த ட்ரேட் பண்ணும்போது நமக்கு இன்கம் கிடைக்கும். ஸோ நான் 1000 ரூபா தான் லோட் பண்ணேன், 740 ரூபா விட்ரா பண்ணிட்டேன். மீதி என்னோடய அமௌண்ட்டு உள்ளுக்குள்ளே 750 ரூபா இருக்குது. ஸோ ரெஃபர் பண்ணும்போது 10% நம்ம இன்கமும் கிடைக்குது. ஸோ நிறைய மக்கள் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சேலரி இன்கம் இருக்குது. டேரக்ட் ரெஃபரல் மட்டும் ஆட் ஆகிட்டு இருக்குது. லெவல் இன்கம் ஆட் ஆகிறது இல்லை, டேரக்ட் ரெஃபரல் மட்டும் ஆட் ஆகிட்டு இருக்குது. ஸோ டேரெக்டாக வந்து நம்ம இங்கே பாருங்கள், இல்லை மொத்தம் 3 லெவல் இன்கம் வந்து வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து எனக்கு ஆட் ஆகிறதெல்லாம் லெவல் 1 இன்கம் மட்டும் வந்துட்டுருக்குங்க.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேலரிக்கு ஆட் ஆகுமா. லெவல் 1லேயே கூட நீங்கள் வந்து 20 பேர்த்த கொடுத்துட்டீங்க. நான் அப்போ 20 பேர் கொடுத்துட்டேன், மொத்தம் 66 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, 20 பேர் பேமெண்ட் கட்டிட்டாங்க. இப்போ வந்து சேலரிக்கு எலிஜிபிள் ஆகிக்கலாம். எவ்வளோ சேலரி அப்படின்னா 600 ரூவா சொல்லியிருக்காங்க. அதுவும் ஆட்டோமேட்டிக்காக வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி தான் நான் சொல்லியிருக்கேன் அந்த கஸ்டமர் கேருக்கு, நைட்டு சொன்னேன். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து 24 மணி நேரத்தில் நமக்கு அது எலிஜிபிள் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம ஐடி நம்பரும் அங்கே ஷோ பண்ணிவிடுவாங்க டெலிகிராம் சேனலில். சரிங்களா? நம்ம சொல்லிட்டோம், நம்ம ஐடி நம்பரு, நேமு, அப்போ இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ரவுண்ட் பண்ணி காமிச்சிட்டோம் அவங்களுக்கு அப்படின்னா அவங்க வந்து நமக்கு சேலரி வந்து இது பண்ணி டெலிகிராம் சேனலில் சொல்லிடுவாங்க. இங்கே பாருங்க, சர்வீஸ்ன்னு இருக்கா, அதுக்கு நான் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்களும் பண்ணிக்கலாம். ஓகேங்க, பாருங்க ஓப்பன் ஆகிடுச்சு. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணோன்னா ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்க. ஸோ நம்ம நேமு இது, இந்த ஸ்க்ரீன்ஷாட் போட்டு VIP eligible number 1 அப்படின்னு போட்டு நம்ம ஐடி நம்பர் போட்டோம் அப்படின்னா அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு கன்ஃபார்ம் சொல்லிடுவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நான் போட்டேன். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் தான் இருந்தாங்க. நான் தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு போட்டிருந்தேன். லெவல் 1ல் 5 பேர் ரீசார்ஜ் பண்ணியிருந்தால் போதும், 20 பேர் ஜாயின் பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நான் போட்டிருந்தேன். ப்ளீஸ் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அவங்க வந்து you don't meet the conditions, you need invite 20 members to recharge அப்படின்னு சொல்லி போட்டாங்க. ஓகேவா? அதனால் இப்போ நான் வந்து 20 மெம்பர்ஸ் ரீசார்ஜ் பண்ணிட்டாங்க. நான் வந்து அவங்களுக்கு சொல்லிட்டேன். இதுக்கு வந்து எனக்கு சேல்ரி வந்து 600 ரூவா வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. 600 ரூவா வந்து வருதான்னு சொல்லி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ நீங்களும் இதே மாதிரி லோ இதில் வந்து பண்ணிக்கோங்க. நிறைய நபர்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? ஸோ இது வந்து நல்லாவே போயிட்டுருக்குங்க. இது வரைக்கும் நல்லாவே போயிட்டுருக்கு. 6%ங்க. நீங்கள் எவ்வளோ லோட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அந்த ட்ரேடிங் பண்ணும்போது 6% கிடைக்கும். ஸோ அதான் நம்ம கணக்கு. நீங்கள் எவ்வளோ வேணால் லோட் பண்ணுங்கள், எவ்வளோ வேணால் நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் இப்போ 1000 ரூபா 10% நமக்கு இல்லை, டேரெக்டாக ஒரு ரெஃபரல் ஜாயின் பண்ணாலுமே 10% கிடைக்கும் நமக்கு. சரிங்களா? ஸோ 1000 ரூபா கட்டினீங்கன்னா 100 ரூபா வந்து நமக்கு கிடைக்கும் லெவல் 1ல் வரவங்களுக்கு மட்டும். சரிங்களா? எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதை கிளிக் பண்ணி பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிருக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 66 பேர் லெவல் 1லேயே ஜாயின் பண்ணியிருக்காங்க, 21 பேர் ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கலாம். நிறைய பேர் சொல்லுங்கள், தெரியப்படுத்துங்க. லோ பேக்கேஜில் பண்ணி பாருங்கள். இது வந்து எந்த வித ரெஃபலும் பண்ணாமல் நீங்கள் மட்டுமே ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பு. நிறைய கம்பெனியில் ரெஃபல் பண்ணால் தான் அதிகமாக கிடைக்கும் இல்லையா? இதில் ரெஃபல் பண்ணாமே நீங்கள் அந்த ட்ரேட் அவங்க சொல்கிற டைமில் ட்ரேட் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்குது. ஸோ அவங்க சொல்கிற டைமிங்கில் மட்டும் தான் ட்ரேட் பண்ணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. நீங்கள் எந்த டைமில் வேணால் ட்ரேட் பண்ணலாம். அவங்க சொல்கிற காயினில் அந்த டைமிங்கில் ஒரு டைம் மட்டும் தான் நம்ம ட்ரேட் பண்ண முடியும். மற்ற காயினில் நீங்கள் எப்போனா ட்ரேட் பண்ணலாம். ஆனால் லாஸஸ் வந்து அதிகமாக வரும். நீங்கள் 100 ரூபா இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா லாஸ் ஆச்சுன்னா 100 ரூபாயும் போகும். ஸோ ப்ராஃபிட் கிடைக்குன்னா 6% மட்டும் நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஓகேவா? அந்த மாதிரி இப்போ நீங்கள் எது எக்ஸாம்பிள் டாஜி காயினில் வந்து ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா டாஜி காயினில் கால் கொடுக்குறீங்க இல்லை புட் கொடுக்குறீங்க. ஸோ நம்ம சொன்னபடி அந்த 60 செகண்டில் கால்னால் கொஞ்சம் அந்த மேப்லாம் ட்ரெண்டிங் அப்பாவுக்கு பார்த்தீங்களா? இப்போ எக்ஸாம்பிள் கொடுக்குற பாருங்க, 100 ரூபா கொடுக்குறேன். 100 ரூபா கொடுத்தா நமக்கு எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி நமக்கு வந்து இங்கே இப்போ 30 ரூபா கிடைக்கும். 100 ரூபா கொடுத்தா 30 ரூபா கிடைக்குது. சரிங்களா? அதே நம்ம சொன்னபடி அந்த 60 செகண்டில் அந்த கிராஃப் அதிகமாகிடுச்சு அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வந்து இது கிடைச்சிடும். இதே வந்து டவுன் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கால் கொடுத்தோம் டவுன் ஆகுது, ஆப்போசிட் டேரக்ஷனில் போகுது அந்த மேப் அந்த கேண்டில் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாயும் லாஸ் ஆகிடும். நமக்கு இல்லை ப்ராஃபிட் கிடைச்சா 30 ரூபா கிடைக்கும், லாஸ் ஆச்சுன்னா 100 ரூபாயும் போயிடும். அதனால் பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். அவங்க சொல்கிற டைமிங் மட்டும் ட்ரேட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். ஓகேவா? மற்ற டைமில் ட்ரேட் பண்ணலாம், பண்ணாமலாம் இல்லை. ட்ரேட் பண்ணி உங்களுக்கு நல்லா ட்ரேடிங் ஸ்கில்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ட்ரேட் பண்ணி நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஸ்கில் இருந்தால் சம்பாதிக்கலாம். ஆனால் வந்து லாஸஸ் ஹெவியாக இருக்கும் ட்ரேட் பண்ணும்போது. ஆனால் வந்து ட்ரேடிங் பற்றி தெரியாதவங்க பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாக் ஆவீங்க இதில். சரிங்களா? ஏன்னா வந்து அந்த கேண்டில் அப்படி இங்கே பாருங்கள், பிடிசி கேண்டில் பார்க்குறேங்க, ஃபுல்லாக வந்து எவ்ரி செகண்டுக்கு வந்து அப் அண்ட் டவுன் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஒரு நிமிஷத்துக்கு வந்து அப் அண்ட் டவுன் ஆகிட்டே இருக்கும். அப் ஆகுதா டவுன் ஆகுதான்னு தெரியாமல் நம்ம பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ நம்ம யாராலையும் கணிக்க முடியாது. இப்போ டவுன் ஆச்சு பார்த்தீங்களா? இப்போ டவுன் ஆகிற டைமில் நம்ம கால் கொடுத்தோம் அப்படின்னா டவுன் ஆச்சுன்னா நமக்கு லாஸ் ஆகும். இதே நீங்கள் புட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கேண்டில் டவுன் ஆகுதுன்னா புட்டுன்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? டவுன் ஆக போகுதுன்னு சொல்லி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது டவுன் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து நல்லாவே நீங்கள் சம்பாதிக்கலாம். ரெஃபர் பண்ணிங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம். நீங்கள் அவங்கவுங்க சொல்கிற டைமிங்கில் நீங்கள் ட்ரேட் பண்ணிங்கன்னா நல்லாவே சம்பாதிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? எல்லாமே இந்த சேனலில் கொடுக்குறாங்க கம்யூனிகேஷன்ஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அந்த டைமிங் மட்டும் பண்ணுங்கள், அதுதான் நம்மளோட சஜஷன். உங்களோட பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணுறது எல்லாமே இந்த லோகோக்குள்ளே போங்க. இங்கே வந்து பேங்கிங் செட்டிங் இருக்கும். உங்கள் பேங்கிங் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து மை டீம்னு இருக்கும். மை டீமை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி காட்டுது. ஸோ எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அதை கிளிக் பண்ணினா எல்லாமே காட்டும். ஸோ இவர் வந்து 1000 ரூபா, இவர் வந்து 600 ரூபா, 2000 ரூபா, 1000 ரூபா இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து 4000 ரூபா பண்ணியிருக்காரு. ஸோ 4000 பண்ணால் இவங்க எவ்வளோ எவ்வளோ பண்ணுறாங்களோ நமக்கு வந்து 10% அங்கே வந்து ஆட் ஆகும். சரிங்களா? இப்போ 600 ரூபா பண்ணுறாங்கன்னா இதில் வந்து 10% நமக்கு வந்து 60 ரூபா இல்லையா, 60 ரூபா ஆட் ஆகும். லெவல் டேரக்ட் ரெஃபர் பண்ணால் 10% நமக்கு ஆட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதுவும் வந்து நல்ல விதமாக தான் கொடுத்துருக்காங்க. இதே சேல்ரி வந்து நமக்கு கிடைக்குது. ஒரு 20 மெம்பர்ஸ் கொடுத்தா சேல்ரி கிடைக்குதுங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி 50 மெம்பர்ஸ் வந்து செகண்ட் லெவலில் வந்தாங்கன்னா நமக்கு இன்னும் சேல்ரி இன்க்ரீஸ் ஆகுது. 1000 அப்படியே டபுள் டபுள் ஆகுது. லெவல் 1ல் 600 ரூபா சேல்ரி, லெவல் 2ல் அப்படியே டபுள், லெவல் 3ல் அப்படியே டபுள் ஆகிட்டே போயிட்டுருக்குங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க வாய்ப்பை. நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம், எந்த வாய்ப்பையும் மிஸ் பண்ண மாட்டோம். நாங்கள் சொல்லிகிட்டும் இருக்கோம். ஆனால் இந்த இதெல்லாம் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணணும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து இது ரிஸ்க் அதிகமாக அடங்கியிருக்கு. சரிங்களா? லோவில் பண்ணுங்கள், அதிகமாக பண்ணாதீங்க. நம்ம சஜஷன் அதுதான். ஸோ இப்போ வந்து விட்ரா கொடுத்து பார்க்கலாமா? ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி ஆக போகுது. நம்ம விட்ரா கொடுத்தும் பார்த்துடலாமா?
ஓகேங்க, நம்ம வந்து இப்போது விட்ரா பண்ணி பார்க்க போகிறோம். 8 மணி டான் ஆகிடுச்சு. ஓகேவா? நம்ம வந்து விட்ரா ஆப்ஷனுக்குள்ளே போவோம். இல்லை இங்கேயே கூட இருக்கும் பாருங்கள். இங்கே கிளிக் பண்ணினாவே உங்கள் அக்கௌண்ட் நம்பரை லிங்க் பண்ணிங்கன்னா இங்கே ஷோ ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2300 ரூவா இருக்குது. ஓகேவா? நான் போட்ட கேபிட்டல் நான் வெளியே எடுத்துடுறேன் ஃபஸ்ட்டு. ஓகேவா? 1000 ரூபா போட்டிருந்தேன் இல்லையா, 1000 ரூபா நான் வெளியே எடுக்கிறேன். சப்மிட் கொடுக்குறேன். எவ்வளோ கிடைக்க போகும்னு சொல்லி இங்கே பாருங்கள். இங்கே 1000 ரூபா போட்டு இங்கே ஐஎன்ஆர்னு கிளிக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், 800 ரூவா நமக்கு அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ இது நான் பேலன்ஸு உள்ளக்குள்ளே வச்சுட்டு தான் பண்ணுறேன். நான் போட்ட கேப் நேற்று இது பண்ணியிருந்தேன் இல்லையா, 240 ரூபா, அது 240 ரூபா வந்துச்சு. 300 ரூபா போட்டேன், 240 ரூபா வந்துச்சு. இன்றைக்கி 1000 ரூபா போடுறேன், 800 ரூபா வந்துச்சு. ஸோ நான் போட்ட கேபிட்டலை நான் வெளியே இன்றைக்கி எடுத்துட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவரில் கிரெடிட் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 24 மணி நேரத்தில் வந்துன்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் 1 ஹவருக்குள்ளே வந்துடுது. நேற்றுலாம் வந்துச்சு. ஓகேவா? இன்றைக்கும் நான் வந்து 8 மணி ஆனால் கொடுத்துக்கலாம் சொல்லியிருக்காங்க. 8 மணி ஆகி போச்சு. நான் வந்து கொடுக்குறேன், 1000 ரூபா கொடுக்குறேன், சப்மிட் கொடுக்குறேன். ஸோ 8 AM அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. 8 தாண்டிட்டும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, 8:01 ஆயிடுச்சு. சப்மிட் கொடுக்குறேன். ஓகேங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திங்கள் டு வெள்ளி தான் விட்ரா பண்ண முடியும். விட்ரா பண்ண முடியல. ஓகேவா? திங்கள் டு வெள்ளி தான் முதல்ல சொல்லியிருந்தாங்க, நம்ம கவனிக்கல. இன்றைக்கி சனிக்கிழமை இல்லையா? ஓகே, பரவாயில்ல. நம்ம வந்து ட்ரேட் மட்டும் ஈவினிங் 6 மணி ஆனால் நம்ம கொடுப்பாங்க, நம்ம பண்ணிகிட்ருப்போம். ஸோ அதிகமாக பண்ணாதீங்க, கம்மியாகவே பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்ல நல்ல கான்செப்டோட நம்ம வந்து சொல்லிகிட்டே இருப்போம். நீங்கள் பிடிச்சிருந்தா எடுங்க. ஆனால் ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள். ஓகேவா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.